இனிய வணக்கம் சொந்தங்களே. நறுக்கென்று நான்கு வார்த்தை உங்களுடன் நகுலா சிவநாதன். ஆம், மிக முக்கியமான விடயம் ஒன்றை சொல்ல இருக்கின்றேன். என்னென்றால், இன்று இந்த மாணவர்கள் கல்வி கற்கின்ற வீதம் மிக குறைவாக இருப்பதாக அண்மைய கணக்கெடுப்புகள் கூறுகின்றன. ஏனென்று பார்த்தோம்டா, இந்த பிள்ளைகளுக்கு வந்து கூடுதலாக இந்த கணனி விளையாட்டுகளும் இந்த இலத்திரனியல் உபகரணம், உதாரணமாக கைத்தொலைபேசியை எந்த நேரமும் பார்க்கின்ற அந்த நிலை, அதிலேயே எல்லாம், அல்லது டேப்லெட் அல்லது வாட்ஸ்அப் அல்லது லேப்டாப், இவை ஊடாக கூடுதலாக நேரம் மினக்கிற காரணத்தால் பிள்ளைகள் அந்த மனனம், அதாவது பாடமாக்குற விடயங்கள் எல்லாவற்றிலும் மிக குறைவாக இருப்பதாக ஆசிரியர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். ஆம், இம் இன்றைய நடைமுறை சாத்தியத்தில் அவையெல்லாம் இருக்கிறது போல்தான் நமக்கும் தோற்றம் பெறுகின்றது. ஏனென்று கேட்டால், இப்போ வகுப்பறையில் நாங்கள் ஆசிரியர்களாக இருக்கிறோம். மாணவர்களுக்கு கற்பிக்கும் போது ஏதோ ஒரு நிலையில மேசைக்கு கீழே இருக்கிற கைத்தொலைபேசியை ஒருக்கா பார்க்க வேணுமென்று ஆவற்பட்டு பார்க்கிறதையும் பார்க்கின்றோம். ஆனால் அவன் மற்றது அம்மா டெலிஃபோன் எடுத்துட்டார், அல்லது அப்பா டெலிஃபோன் எடுத்துட்டார், ஒருக்கா டீச்சர் நான் கதைச்சிட்டு வாரேன், இப்படி பல விடயங்களில் அவர்கள் ஈடுபடுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ அது வந்து இன்றைக்கு அந்த மாணவர்களின் கல்வியில ஒரு வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதை விட மிக முக்கியமானது என்றால், இந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் இவர்களுக்கு இல்லாமல் போகுது. ஏன்னா முந்தி நாங்கள் வெளியால் விளையாடிட்டு ஓடி வந்து படிக்க ப படிக்கும்போது எங்களுக்கு மனதில் ஒரு புத்துணர்வு, அழகாக அந்த கல்வியை கற்ற விடயம், அடுத்தது நாங்கள் பிளத்து சொல்லி பாடமாக்குற விடயம் எல்லாம் இப்போது இல்லாமல் போய்விட்டது. இந்த மாணவர்கள் என்ன செய்கிறார்கள், இந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் குறைஞ்சிட்டது இந்த பிள்ளைகளுக்கு. இதனால் அவர்கள் ஒரு சோம்பேறித்தனம், விளையாட்டில் கூட ஈடுபாடு இல்லை. தனியாக ஃபுட்பால் இருந்தால் அந்த கிளப்புக்கு போய் ஃபுட்பால் விளையாடிட்டு வாரார்களே ஒழிய, வெளியால் போய் நண்பர்களுடன் விளையாடுவது அல்லது தனித்து விளையாடுவது, ஓடுவது, உடல் அபியாசங்கள் செய்வது, இவையெல்லாம் இன்றைக்கு மிக மிக குறைந்து விட்டன. இவை குறைந்து விட்ட காரணத்தால் நல்ல ஒரு திறமையான மாணவன் கூட கல்வியில பின்தங்குறான். அடுத்தது சிந்திக்கக்கூடிய ஆற்றல் குறையுது, கவனம், மிக முக்கியமாக கவனம் குறைகிறதை பார்க்கிறோம். ஆதலால் பெற்றோர்களை சற்று கவனியுங்கள். உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் சூனியமாவதற்கு நீங்கள் எல்லாரும் காரணமாக இருக்க முடியாது. ஆகவே நீங்கள் அந்த பிள்ளைகளை இந்த அவர்கள் வாழும் ஒரு கண்ணை வைத்திருங்கள், அவர்களிலும் ஒரு கவனத்தை வைத்துக்கொண்டு அவர்களை கூடுதலாக இயங்கக்கூடிய நிலைக்கு உருவாக்குங்கள். அதாவது வீட்டில் அநேகமான குழந்தைகள் தொப்பை வயிறுடனும் பருமனான உடலுடனும் சிறு வயது பிள்ளைகளே இருக்கிறார்கள். அப்போ அவர்களுக்கு ஒரு சோம்பேறித்தனம் உருவாகுது. இதை கருத்தில் கொண்டு நாங்கள் கல்வியில் முன்னேற செய்யணும். எங்களோட குழந்தைகளை முன்னேற மட்டும் செய்கிறதுக்காக உடல் வாகு சரியாக இருக்கணும். அதுக்கு என்ன செய்யணுமெண்டா புத்துணர்வாக உற்சாகமாக உடல் மகிழ்வோடு இருக்க வேணும். அதுக்கு நாமும் பெற்றோர்களாகிய நாங்களும் கொஞ்சம் அவர்கள் பால் கண் வைத்து அவர்களை அவர்களுடைய முயற்சியில் கல்வியில் நாட்டத்தை ஏற்படுத்துவோமாக. நன்றி, வணக்கம்.